வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த சக்கரம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. 23 பேர் கேட்டிருக்காங்க. வராகியை பற்றி எதுவுமே போட மாட்டேன்றீங்களே, வராகி சக்கரம் ஒன்று போட்டு காட்டுங்க, அதுவும் வராகி ஏவல் சக்கரத்தை கொஞ்சம் போட்டு காட்டுன்னு கேட்டிருக்காங்க. வராகி ஏவல் சக்கரம் மோசமானது, தொடக்கூடாது, தொட்டால் விடக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு சக்கரத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்க. இந்த சக்கரத்தை செய்கிறதுக்கு அஷ்டமி இல்லைன்னா நவமி, அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா அமாவாசை. அமாவாசை வந்து சனிக்கிழமையோ இல்லை செவ்வாய்க்கிழமையோ, அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா கிருத்திகை நாள் கூட ஒரு டைமில் வரும். அந்த டைமில் வந்து கரெக்டாக நீங்கள் சித்தி பண்ணிக்கிறதுக்கு தான் இது. செய்கிறதுக்கு எந்த நாள் வேணும் தடை கிடையாது. எல்லா நாள்லுமே நீங்கள் செய்யலாம் தாராளமாக. இதை செய்து கொடுங்க. ஏன்னு கேட்டிங்களானாக்கா வராகி ஏவல் சக்கரத்தை நீங்கள் கேட்டிருக்கிறது வந்து 4 பொம்மை செய்யணும். அதுக்கு 4 பொம்மை செய்து அதுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா 8 எலுமிச்சம்பழத்தை பலி கொடுக்கணும். பலி கொடுக்குறத விட இல்லாமல் அதுக்கு தேவையானாக்கா பன்றியோட ரத்தம் தேவைப்படும். வராகி ஏவலுக்கு வந்து பன்றியோட ரத்தம் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி வந்து பன்றியோட வந்து முடியும் தேவைப்படும். சரிங்களா? முள்ளம்பன்றி இது இருந்தால் இன்னும் நல்லா வேலை செய்ய தான், மலமும் அதனுடைய முள்ளும் இருந்தால் நல்லா வேலை செய்யும்னு சொல்லியிருக்கிறேன் நான். இப்போத்துக்கு நம்ம செய்ய வேண்டியது பார்த்திங்கனாக்கா ஒரு ஏவல் வந்து செய்திருக்காங்க. அது ஏவல் வந்து எதற்காக நம்ம அவங்க செய்திருக்காங்கன்னு தெரியணும். ஏவல்ன்றது வந்து கேட்டிங்கனாக்கா ஒரு குடும்பத்தை நிலைகுலைய வைக்கிறதுக்காகவும், ஒருத்தரை வந்து எந்த விதமான செயலுமே செய்ய முடியாத அளவுக்கு தடுக்கிறதுக்காகவும், ஒரு குடும்பத்தை வந்து வீட்டுக்குள்ளே வந்து பல பிரச்சனைகளை உருவாக்குறதுக்காகவும் அந்த ஏவலை வந்து எல்லாமே பிரயோகம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த வராகின்னு சொல்லக்கூடிய அந்த ஏவலை மட்டும் பார்த்து பத்திரமா செய்யணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா செய்கிறவங்கள உடனே திரும்பத்துக்கு ஆரம்பிக்கும். வராகினுடைய புத்தியை பற்றி உங்களுக்கு தெரியாது, அதனுடைய செயலை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியுதில்லை. ஏன்னு கேட்டிங்களாக்கா ஆகாயத்தை அண்ணாந்த பார்க்குறதுக்கு உண்டான சக்தியே கிடையாது வராகிக்கு மட்டும் எப்பவுமே. ஏன்னு கேட்டிங்கனாக்கா பூலோகத்தை மட்டும்தான் பார்க்கும், பூமியை மட்டும்தான் பார்க்கும். வானத்தை பார்த்ததா வந்து இது வரைக்கும் சரித்திரத்தில் யாருமே சொல்லலை. வராகி மித்திரனுடைய இது புராண இது பழைய காலத்தை படிக்கும்போது கூட சரி, அதுலேயும் இந்த மாதிரி வந்து இது கொடுக்கல. வராகினுடைய ஆலயம் பார்த்திங்கன்னா காசிலையும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சை பெரிய கோயிலும் இருக்கிறதா வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போய் காசியில் மட்டும் பார்த்துருக்கேன், தஞ்சை பெரிய கோயிலை நம்ம பார்த்தது கிடையாது.
அந்த கோயிலில் வந்து அதை கும்பிட்டதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய வெற்றியை கண்டதாகவும், சேர சோழ பாண்டியன் காலத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை கண்டதாகவும் ஒரு புராண கதைகள் நமக்கு சொல்லுது இல்லையா? சரி, இந்த வராகியினுடைய ஏவல் சக்கரத்துக்கு நம்ம போவோம். இந்த வராகியினுடைய ஏவல் சக்கரமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 தகடு தேவைப்படும், 4 பொம்மை போடணும். அதில் 4 பொம்மையை போட்டுட்டு 4 எலுமிச்சம்பழம், 8 எலுமிச்சம்பழத்தை பலி கொடுக்குறோம் நம்ம. இதை கொடுத்து முடிச்சிட்டோமா? இதை கொடுத்து முடித்த உடனே இதுக்கு தகட்டில் வந்து இதே மாதிரி வராகி சக்கரத்தை வந்து நம்ம வரையணும். சக்கரத்தை இப்போ காட்டுற மாதிரி பார்த்துக்குங்க, சரிங்களா? இதுதான் வராகியினுடைய சக்கரம். இந்த சக்கரத்தை நம்ம போட்டுட்டு இதை வந்து தகட்டிலே நம்ம எழுதுகிறோம். எழுதும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா வராகி சக்கரத்தை வந்து நம்ம பிரயோகம் பண்ணுறது தப்பு இல்லை. அதை யாருக்கு பிரயோகம் பண்ணுறோம், எப்படி பிரயோகம் பண்ணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது இந்த சக்கரத்தை நல்லா பாருங்கள். இது வந்து 4 கோடு போட்டு ஒவ்வொரு கோட்லேயுமே வந்து கேட்டிங்கன்னாக்கா 3 3 சூலம் வரும். 3 3 சூலம் வந்து இதனுடைய எழுத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்றதுக்கு உண்டான ஒரு ரகசிய கோடு வழி தான் இது. ஏன்னாக்கா மாறு மாறுன்னு தான் வரும். இதுக்கெல்லாம் மாறு மாறு மாறுன்னு தான் 4 பக்கம் வரும். வரா, கிரா, சிரா, மமா, இந்த 4 பீஜ எழுத்து இதுக்கு வரும். வந்துச்சிங்கனாக்கா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா மாறு மாறு மாறுன்னு வருதுங்களா? இதை போட்டுட்டீங்க. இதை போட்டுட்டு இதையே சக்கரத்தை வந்து தகட்டுலையும் போடுறீங்க. இந்த தகட்டை இதில் போட்டுட்டு இந்த தகட்டை வந்து திருப்பி வச்சிங்கன்னாக்கா, அதாவது கேட்டிங்கன்னாக்கா இந்த தகட்டில் இதை எழுதிட்டிங்களா, இது திருப்பி வச்சிங்கன்னாக்கா ஒரு ஏவல்லேருந்து ஒரு குடும்பத்தை காப்பாற்றுறது. தகட்டை மேல் நோக்கி ஆகாயத்தை பார்க்குற மாதிரி வச்சிங்கன்னாக்கா அவங்கள காப்பாற்றுறதும், கீழ் நோக்கி வச்சிங்கனாக்கா அவங்கள அழிக்கிறதுக்கு உண்டான ஒரு தாந்திரிகமான வழி தான் இந்த வராகி சக்கரம். வராகி சக்கரத்தில் வந்து 8 வகையான அஷ்டகர்மத்தை இதுலேயும் வந்து விளையாடலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாக்கா வரகி அதனுடைய பீஜத்தையும் பீஜ கோஷத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்து அதனுடைய சக்கரத்தை வந்து 8 வகையான சக்கரம் இருக்குது. அந்த 8 சக்கரத்தை உங்களுக்கு போட்டு காட்டுறேன் நான், போட்டும் கொடுக்குறேன் நான். வரகி ஏவலை மட்டும் ஏன் இவ்வளோ ஆசைப்பட்டு நீங்கள் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கலாம் உங்களுக்கு, தெரிஞ்சு கேட்டிங்களா தெரியாமல் கேட்டிங்களா எனக்கு தெரியல. வராகி சக்கரத்தை யூஸ் பண்ணணும்னு கேட்டாக்கா பெண்ணுடைய நாற்றமே இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? பெண்ணினுடைய ஆசை இருக்கக்கூடாது. வரகி அப்படின்றத வந்து நம்ம அந்த காலத்து இந்த காலத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாகவும், எதிரிகளை வந்து பந்தாடுறதுக்கு உண்டான மிகப்பெரிய சக்தி நம்ம உடம்புக்கு கொடுக்குறது வந்து இந்த வராகி மட்டும்தான். இந்த வராகி, தூமாதேவி, இது நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று காளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வராகி, அதுக்கப்புறம் தூமாதேவி எல்லாமே இருக்கிறது செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்களை வந்து இந்த வரகி ஆண்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழி வாங்குறதுல நம்பர் 1 வருவாங்க. பெண்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதவிடை ஆகாத பெண்களை மட்டும்தான் அதிகமாக பழி வாங்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அது ஒரு ரகசியமான விஷயம் இருக்குது, அது அப்புறமா உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன்.
இந்த வரகி சக்கரத்தை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த சக்கரத்தை வந்து ஒரு தகட்டில் எழுதுறீங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் போட்டிருக்கிற மாதிரி பீஜத்தை போடுங்க. மாறு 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 4 பக்கமாக வரணும். அது 4 பக்கமாக அந்த மாறுன்ற எழுத்து வரணும். எழுதி முடிஞ்ச உடனே இதுக்கு என்ன பண்ணுங்கன்னா இதே சக்கரத்தில் எழுதி இதில் வந்து ஒரு ரகசியம் என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த கோட்லெல்லாம் பேர் எழுதக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பேர் எழுதணும். இப்படி ஒரு பேர், இப்படி ஒரு பேர், இப்படி ஒரு பேர், இப்படி ஒரு பேர் எழுதிட்டீங்க. எழுதி முடித்த உடனே இதுக்கு உண்டான நம்ம செய்ய வேண்டிய நேரம் அஷ்டமியில் செய்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நவமிலையும் செய்யலாம். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா அமாவாசையிலையும் செய்யலாம், கிரகண காலத்துங்களையும் செய்யலாம். அது வந்து கேட்டிங்கன்னா சந்திர கிரகணத்தில் வந்து மிகப்பெரிய வேலையை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும் இது. அதை போட்டு என்ன பண்ண கேட்டிங்கன்னா அவங்களுடைய பேரை எழுதி இதை ஏவல் மூலியமாக செய்து அனுப்ப வேண்டியது. அந்த 4 பொம்மையிலுமே வந்து 4த்துலேயுமே வந்து இது புதைச்சிடணும் உள்ள. என் தகட்டை எழுதி அந்த பொம்மைக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னா எங்கே குத்தணுதுன்னு கேட்டால் கழுத்தாண்டை தான் குத்தணும். இதை வேறு எங்கேயுமே குத்தக்கூடாது. கழுத்தாண்டை குத்தி ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அது நீங்கள் பாருங்கள், வரகின்னு சொல்லக்கூடிய அந்த பன்றியை வந்து யாரும் அறுத்தெல்லாம் கொல்றதில்லை, எல்லாமே அடித்து தான் கொல்லுவாங்க. அது புரியுதுங்களா? ஆக்ரோஷமாக உயிரை, அதாவது கேட்டிங்கன்னா வெறித்தனமாக உயிரை விடக்கூடிய அதை வச்சு என்ன பண்ண கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்தில் வந்து ஏகப்பட்ட சிக்கலை உருவாக்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னா எதுக்காக கழுத்தில் குத்த சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மட்டும்தான் கழுத்து தனிப்பகுதியாக இருக்காமல் இருக்கும். அதுக்கும் இருக்கும், இந்த எலிக்கும் அப்படி தான் இருக்கும். பார்த்துருப்பீங்க நீங்கள், எலிக்கும் வந்து கழுத்து வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் செய்யும் போது வந்து கேட்டிங்கன்னாக்கா சைவமாகவும் செய்யலாம், அசைவமாகவும் செய்யலாம். ரெண்டுமே செய்து முடிக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய வேலைங்க இதில் இருக்குது. இதனுடைய எழுத்துக்களை வந்து பார்த்துருக்குறீங்க. அதே மாதிரி வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்த வரகியை உபாசனை பண்ணுறதுக்குன்னு வரகியை உபாசனை பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிற குடும்பத்துக்கு வந்து பில்லி சூனிய ஏவல் பாதிப்புன்றது வந்து குறைவாக தான் இருக்கும். ஆனால் ஒன்று, வரகியை வந்து நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா அது குலதெய்வமாக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ இல்லை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ தெரியாது. உங்களுக்கு வந்து நாளைக்கு நடக்க போகிறதோ இல்லை அடுத்த மாதம் நடக்க போகிறதோ அடுத்த வாரம் நடக்க போகிறதோ முன்கூட்டியே வந்து உங்களுக்கு அவங்க உங்களுக்கு காட்டி கொடுப்பாங்க எப்போவுமே. ஏன்னு கேட்டிங்களானாக்கா அவங்கள நம்பனவங்களை வந்து கைவிடுறதில்ல. யார் காளியாக இருந்தாலும் கைவிடுறதில்ல, வரகியாக இருந்தாலும் கைவிடுறதில்ல, தூமாதேவியாக இருந்தாலும் கைவிடுறதில்ல. கைவிடாத ஒரு தெய்வங்கள் சொல்லப்போனால் எல்லா தெய்வங்களும் கைவிடுறதில்ல தான். ஆனால் இவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இவங்க உருவத்திலே மாற்றங்கள் உண்டு. எப்பவுமே உருவத்தில் மாறுபட்டு இருக்கக்கூடிய இவங்களை வணங்குறதுல வந்து வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்களை நம்ம சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா எதிரிகளை வந்து நீங்கள் அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. வரைகை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் எதிரிங்க உங்கள் கண்ணு முன்னாடியே துவம்சம் ஆகிறத நீங்கள் கண்ணாலேயே பார்க்கலாம். வரைகின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. செய்ய வேண்டிய நேரத்தில் கரெக்டான டைமுக்காண்டி அவங்களுக்கு பூஜைங்களை கொடுத்துட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்களை அசைக்க பார்க்கவா ஆட்டி பார்க்கவா இந்த உலகத்தில் இன்னொருத்தன் பிறந்து வரக்கூடிய ஒரு நிலையில் வந்து கொண்டு போய் விடுவாங்க. சரிங்களா? இந்த வரைக்கு சக்கரம் இதை போட்டுட்டீங்க. போட்டு முடிச்ச உடனே என்ன பண்ணணும்னாக்கா ஏவலுனாக்கா 4 திசையில் 4 பக்கமாக வந்து இந்த ஏவலை விடணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா நான் தகட்டை திருப்பி போட்டாக்கா ஏவலேருந்து நம்ம விடுபட்டு வரத்துக்குன்னு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. அதில் நீங்கள் செய்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து அசைவத்தில் தான் நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். ஏவலை விடுறதுக்கும் அசைவம் விடலாம், ஏவலை அழிக்கிறதுக்கும் நீங்கள் அசைவத்தை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுக்கு தேவை பன்றியோட ரத்தமும் அதனுடைய முடியும் கண்டிப்பாக தேவை. அந்த முடி எதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு தாயத்தில் வந்து அந்த சக்கரத்தை போட்டு அந்த தாயத்தில் வந்து முடியை வச்சு ரத்தத்தை வச்சு எப்பவுமே நம்ம கொடுக்க முடியாது. அந்த முடியை வந்து நம்ம போட்டு தாராளமாக கொடுக்கலாம். அதனுடைய மலத்தையும் அதனுடைய நகத்தையெல்லாம் வச்சு கொடுக்க முடியாது. நம்ம நீங்கள் வந்து நம்ம அந்த முடியை மட்டும் போட்டு கொடுத்தாவே போதும். அந்த தகடை எழுதி தாராளமாக அவங்களுக்கு நிறைய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த வராகி சக்கரத்தை நீங்கள் செய்துட்டீங்க. செய்து முடிச்ச உடனே என்ன பண்ணீங்கன்னாக்கா, எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மந்திரத்தை சொல்லும் போது நீங்கள் அண்ணாந்து பார்த்தோ ஏதோ ஒரு ஃபோட்டோவை பார்த்தோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்று பார்த்து சொல்லவே கூடாது. பூமியை பார்த்து தான் சொல்லணும். ஏன்னு கேட்டாக்கா அவங்க ஆகாயத்தை பார்க்கறதில்ல. அந்த வராகி தாய் ஆகாயத்தை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையவே கிடையாது. எந்த காலத்துக்கு கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் பூமியை வந்து நிலமகளை பார்த்து தான் நீங்கள் அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணணுமே தவிர வேறு எந்த வித விஷயத்துலையும் வந்து நீங்கள் என்ன சொல்லுவாங்க, அலட்சியமாக செய்திடாதீங்க. அலட்சியமாக செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு தேவை 3 மண் தேவைப்படும். என்ன மண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா, அந்த வரைகையை கட்டி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, எந்த இடத்துல கட்டி வச்சுருப்பாங்க, இல்லை அது எங்கன்னா படுத்துக்கிட்டு இருக்கோம், அதனுடைய மண் கொஞ்சம் தேவைப்படும். அந்த மண் இல்லாமல் வராகினுடைய பொம்மையை நீங்கள் வராகினுடைய ஏவல் பொம்மையை நீங்கள் செய்யவே கூடாது. நான் செய்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் செஞ்சு ஆகணும். இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். செய்துங்களா? அதுக்கு வந்து கேட்டிங்கன்னா மஞ்சளை கம்மியாக போட்டுட்டு குங்குமத்தை வந்து அதிகமாக தான் போடணும். அது வந்து கேட்டிங்கன்னா அந்த 4 பொம்மைக்கு நான் அந்த மண்ணை கொண்டு வந்து தான் செஞ்சுருக்கிறேன். இன்றைக்கி நான் ஏவல் விடுறதுக்காக செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நல்ல நாளுன்றதுனால அதனால் நீங்கள் பார்த்து செய்யுங்க. தேவை செய்துட்டீங்களா? இதை செய்து முடித்த உடனே இதுக்கு என்ன பண்ண, 4 தகட்டை எழுதி வந்து கழுத்தில் தான் குத்தணும்னு சொல்லிக்கிறோம். ஒரு பெரிய தகடு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை கேட்டிங்களா, இப்படி வச்சோமானாக்கா அந்த தகடு வந்து பார்த்தீங்களானாக்கா மாந்த ஏவலை வந்து வெட்டுறது. திருப்பி வச்சிங்கனாக்கா ஏவலை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு உண்டான வழியை, வராமல் தடுக்கிறதுக்கு உண்டான வழியை நம்ம செய்யலாம். இதுக்கு வந்து கேட்டிங்கன்னா கருவேல முள் தேவை, இல்லாட்டி பன்றியோட முள்ளே தேவைப்படும். முள்ளை மன்றி முள் இருந்தால் தான் கரெக்டாக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். இதை பார்க்கணும். இதை பார்த்து கரெக்டாக செய்து கொடுங்க தேவை. இது செய்துட்டு என்ன பண்ணீங்கன்னா 4 திசையில் வந்து நேர நேரம் கொண்டு போய் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கெல்லாம் புதைக்கக்கூடாது தேவை. அதாவது கிழக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கு வந்துனாக்கா கிழக்கு வடக்கு வருதுன்னு வச்சுங்களேன், கிழக்கு வடக்குக்கு ஈசானிய மூலை தான் தென்கிழக்கு வடகிழக்கு வடமேற்கு தென்மேற்கு வருது. அந்த சைடுங்களை தான் இதை புதைக்கணும். நம்ம 8 திக்குக்கு புதைக்கிறதா இருந்தாக்கா 8 கலசத்தை போடணும். 8 மண் பாத்திரத்தில் வந்து 8 பொம்மையை போட வேண்டியது இருக்கும். 8 போட வேண்டியதில்லை, 4 வந்து சைடில் தான் வேலை செய்யும். இது நேர நேரெல்லாம் வேலை செய்யறதில்லை எப்பவுமே. அதை பார்த்து நீங்கள் செய்து கொடுங்க. இதனுடைய ஒரு விஷயம் வந்து கேட்டிங்கன்னாக்கா, எப்போவுமே வந்து வரைகை யூஸ் பண்ணுறீங்களா, கொஞ்சம் ஆஸ்டார் அனுஷ்காரங்கள்லாம் கரெக்டாக பிடிக்கணும். நீங்கள் சுத்த பத்தமாக இருந்து செஞ்சீங்கன்னாக்கா மிகப்பெரிய வேலை செய்யும். வரைகினுடைய மந்திரத்தை உச்சரிக்கிறவங்களுக்கு வந்து எல்லா துன்பங்களுக்கும் முன்கூட்டியே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி தான் இந்த வராகித்தாய். சரிங்களா? வரைகினுடைய மந்திரத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதை பார்த்துக்குங்க. இது பாருங்கள், இதுதான் வரைகினுடைய மூல மந்திரம். இது நல்லா பாருங்கள், பார்த்துக்குங்க. ஓம் ஸ்ரீயும் ஹுவும் தேவி ராரா.
பார்த்துக்கிறீங்களா? வராசிவங்க ரீம் சவ்வும் ஐயும் சுவாக. இந்த மந்திரத்தை வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் இது வந்து 27 முறை, 48 முறை, 108 முறையை வந்து என்றைக்கு இருந்தாலும் இந்த அஷ்டமி டைமில் இல்லைனா குளிக்கிற டைமில் உக்காந்து சித்தி பண்ணிக்கோங்க. சித்தி பண்ணிக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஏவல் விட்டீங்களேனாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த ஏவலை வந்து உடச்சிறதுக்கு உண்டான மந்திரத்தை இதை போட்டுக்கலாம். அதில் போட்டிருக்கிற மாதிரி மாறு மாறுன்னு சொல்லக்கூடிய எழுத்துக்களை போட்டு தான் செய்யணும். அதே மாதிரி கேட்டால் வசியத்துக்குன்னு இருக்குது. வசியத்துன்றது கேட்டிங்களானாக்கா வராகி வசியம் போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா நிறையா கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர்ற மாதிரி இருக்கணும். அதை பார்த்து நம்ம செய்து கொடுக்கலாம். செய்கிற அது வராகி வசியன்றது எப்படின்றத போட்டு காட்டிக்கிட்டு வரேன் நான். இந்த ஏவலை கட்டிருக்குங்க. இதுக்கு வந்து இன்னொரு தாந்திரிக ரகசியமான வழியும் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இரட்டை வால் குருவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த இரட்டை வால் குருவி வந்து ஒரு பசுமாடு வந்து முழுகாமல் இருந்தால் அந்த பசுமாட்டு மேலே உக்காந்தாவே கர்ப்பமே கலையும்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்பேற்பட்ட மை வந்து இருக்குது. அந்த இரட்டை வால் குருவினுடைய கருங்குருவினுடைய மை இருக்குது. அந்த மையை வந்து வீட்டுக்குள்ளேயே வைக்கக்கூடாது, ஒரு நம்ம தொழில் செய்கிற இடத்துல வைக்கக்கூடாது. இன்னொன்று பார்க்க போனாக்கா மாந்திரிகம் செய்கிற வீட்டில் வந்து எட்டினுடைய மரத்தை அந்த வேரையோ அந்த விதையோ வைக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டாக்கா தெய்வ சக்தி ஓடிடும். தெய்வ சக்தியோட அசுத்த சக்தி தான் ஓடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி. ஆனால் ஒன்று, இந்த அந்த கருங்குருவினுடைய கருவை நம்ம வந்து அதை வந்து நம்ம குழி வேலை இறக்கி வீட்டுக்குள்ளே வச்சோம்னா கண்டிப்பாக தெய்வமாக ஓடிடும். அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லான வேலை அது. நீங்கள் வேணா கூட பாருங்கள், அந்த கருங்குருவினுடைய குழி தைலம் இருக்குது. அந்த குழி தைலத்தை வந்து அதோடு சேர்த்து என்ன பண்ணாக்கா இன்னும் சில பட்சிகளுடைய இதுவும் போட்டு நம்ம அது குழி தைலம் இறக்கி நம்ம போட்டு கொடுத்தோம்னா நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்குது. நிறைய வேலையும் செய்யுது. அது தவறான வேலைகளுக்கு தான் அது யூஸ் ஆகும், நல்ல வேலைகளுக்கெல்லாம் யூஸ் ஆகாது. புரியுதுங்களா? கொடூரத்தை செய்து கொடூரமான விஷயத்துங்களவே செய்யறதுக்கு போகிறத விட நல்ல விஷயத்தை செய்யலாம். இந்த ஏவலை விடுறதுக்கு வந்து சாதாரணமாக தான் சொல்லியிருக்கேன். ஏவல் விடுறதுக்கு இப்படி செய்யணும். சக்கரத்தை போட்டு ஏவலை அதாவது கேட்டிங்களா, ஏவல் விட்டதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண கேட்டிங்களாக்கா தகடை எழுதி திருப்பி போட்டாவே ஏவல் முறிவு தான் இருக்குது அதுக்கு. புரியுதுங்களா? அந்த ஏவல் முறிவுக்கு வந்து உங்களுடைய பேருங்களெல்லாம் அந்த வீட்டில் ஏவல் விட்டுருந்தாங்க அந்த குடும்பத்தோட பேருங்களெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி செய்து கொடுங்க. நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. நல்லபடியாக நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும். நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு என்கரேஜ் பண்ணால் தான் உங்களுக்கும் நான் வந்து அடிக்கடி போட்டு கொடுத்துக்க ஆரம்பிப்பேன். இந்த ஊர் அதான் கேட்டிங்கன்னா SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தில் மட்டும் உங்களுக்கு அதாவது ஆணி வேர் முதல் கொண்டு வந்து நுனியில் இருக்கக்கூடிய மொத்த வேலையுமே நான் செய்து ஒவ்வொன்றா காட்டுறேன். ஒவ்வொன்றத்தையும் பார்த்து நீங்கள் மாந்திரிகமே தெரியாத இருந்தாலும் மாந்திரிகத்தை கற்றுக்கலாம், செய்வனை செய்ய முடியாத இருந்தாலும் செய்வனை செய்துக்கலாம். உங்களை நீங்கள் முதல்ல பாதுகாத்துக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி உள்ள வேலைகளெல்லாம் நான் செய்து காட்டுறேன் நான். இன்னும் நிறைய இருக்குது. சொல்லி இருக்கிறது உங்களுக்கு வந்து 15% சொல்லியிருக்கணும். 85% என்கிட்ட இருக்கிற வேலைகளை வந்து நீங்கள் கற்றுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் என்னை சந்தோஷப்படுத்துனீங்கனாக்கா நான் உங்களுக்கு வந்து எதிர்பார்க்க முடியாத நேரத்தில் எதிர்பார்க்காத வேலைகளை செய்து காட்டுறேன். சரி, வீடியோ நீளம் கருதி இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.